நானும் கள அரசியல்தான் செய்கின்றேன் என நிரூபித்த விஜய். தமிழக வெற்றிக் கழகத்தின் நிறுவன தலைவரான திரு விஜய் அவர்கள் கள அரசியலுக்கு வருவதில்லை, வீட்டில் இருந்து கொண்டு அரசியல் செய்கிறார். ஒர்க் ஃப்ரம் ஹோம் என்ற முறையில் களத்திற்கு வந்து போராடுவதை விட்டுவிட்டு வீட்டில் இருந்து கொண்டு தினசரி ஒரு அறிக்கையை கொடுப்பதை வாடிக்கையாக வைத்துள்ளார் என விமர்சனம் எழுந்தது. நேற்று அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் பிறந்த நாள் விழா. எனவே விஜய் அவர்கள் பாலவாக்கத்தின் சாலை ஓரத்தில் இருந்த அண்ணல் அம்பேத்கரினுடைய திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அவரோடு அக்கட்சியின் பொதுச் செயலாளரான திரு புசி ஆனந்தும் வந்திருந்தார். மேலும் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் சாதி மத ஒழிப்பிற்காக பாடுபட்டவர். நமது இந்தியாவினுடைய முதல் சட்ட மாமேதை, முதல் சீர்திருத்தவாதி, இந்தியாவின் சிற்பி என்றால் மிகையாகாது என குறிப்பிட்டிருந்தார். மேலும் தமிழிசை செளந்தரராஜன் அவர்கள் தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி அதிமுக கூட்டணியை வெற்றி பெற்று ஆட்சியமைக்கும், திமுக இரண்டாவது இடத்தை பெறுமா என்பதே சந்தேகம்தான். ஏனெனில் முதல் இடத்தில் வெற்றி பெறுவது நாங்கள்தான், இரண்டாவது இடத்திற்குத்தான் தற்பொழுது போட்டி. அது தமிழக வெற்றிக் கழகமா திமுகவா என்பது. என்னை பொறுத்தவரையிலும் தமிழக வெற்றிக் கழகம் இரண்டாவது இடம் பெறும் என்பதில் எனக்கு மாற்று கருத்தில்லை. தம்பி விஜய் அவர்களுக்கு நல்ல ஆதரவும் செல்வாக்கும் உள்ளது. திமுக அந்த இடத்தை பெறாது. மீண்டும் திமுக தமிழகத்தில் ஆட்சி அமைக்காது. திமுக ஊழல் மிகுந்த கட்சி. அந்த கட்சியில் உள்ள ஒவ்வொரு அமைச்சர்களும் பல்வேறு குற்றச்சாட்டுகளில் சிக்கியுள்ளார்கள். மேலும் பெண்களுக்கு பாதுகாப்பின்மை திமுக அரசில் தொடர்ந்து நிலவி வருகிறது. இவற்றை சரி செய்தால் மட்டுமே திமுக இரண்டாவது இடத்திற்காவது வர முடியும் என குறிப்பிட்டிருந்தார்கள். நன்றி.